கும்பகோணம் அருகே உள்ள முருகனின் அறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடான சுவாமிமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் பக்தர்கள் இன்றி சிவாச்சாரியர்கள் மற்றும் கோயில் ஊழியர்களுடன் எளிமையாக நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகனின் அறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடாக அமையப்பெற்றது சுவாமிமலை. அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோயில் சிறப்பு பெற்ற 4ஆம் படை வீடான சுவாமிமலையில் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை திருவிழா 11 நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா கொரோனா பேரிடர் காரணமாக இன்று வள்ளி தெய்வானை சமேத சண்முக சுவாமி சிறப்பு மலர் அலங்காரத்தில் விநாயகர் மற்றும் சண்டிகேஸ்வரருடன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி தங்க கொடிமரத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து யானை சின்னம் பொறிக்கப்பட்ட திருக்கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி பிரகார உலா நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 5ஆம் நாள் 25ஆம் தேதி புதன்கிழமை பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, 9ஆம் நாளான திருக்கார்த்திகை தினமான 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு தங்கமயில் வாகனத்தில் பிரகார உலாவும் அதனைத் தொடர்ந்து தீப காட்சியும் நடைபெறுகிறது. 10ஆம் நாள் காவிரி கரையில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. நன்றி.